யாழ்ப்பாணம் வயாவிளான் தெற்கு வயாவிளான் கரம்பக்கிழமையை பிறப்பிடமாகவும் ஆவரங்கால் சந்தை வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சண்முகம் நவரத்தினம் அவர்கள் மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற சண்முகம் முத்துப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும் நாகலிங்கம் செல்லம்மா மற்றும் சிவகுரு கனகம்மா ஆகியோரது அன்பு மருமகனும் காலம் சென்ற தங்கமணி மற்றும் தவராணி ஆகியோரின் அன்பு கணவரும் சுதாகரன் மதிவதனி காலம் சென்ற ஜனார்த்தனன் அனுஜன் ஆகியோரது பாசமிகு தந்தையும் மினோசனா ஷர்மியா ஆகியோரின் அன்பு பேரனும் வேதா அக்ஷித் அக்ஷரா ஆதிரன் இஷான் தியான் பார்கவி பவிசன் பார்னிலா ஆகியோரின் அன்பு பூட்டனாரும் காலம் சென்ற நாகரத்னம் ராசநாயகம் ஆகியோரது அன்பு சகோதரரும் வரதநாயகி சாந்தி தவமணி தேவி கந்தலிங்கம் சிவபாகன் அம்பிகை பாகன் சிவபாதசுந்தரம் மனோராணி பவளராணி விமலராணி தவக்குகன் ஆகியோரது அன்பு மைத்துனரும் கிருஷாந்தி பிரியந்தி காயத்ரி லாவண்யா சாருயா ஆகியோரின் பெரிய தந்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.